வணக்கம் அன்பர்களே. 108 நாட்கள் 108 பயிற்சி. இன்றைக்கி பார்க்கக்கூடியது 29ஆம் நாள் பயிற்சி. நாட்கள் மாறி இருக்கிறதுனால தான் அந்த நாட்களுக்கான இதை போட்டுடுறோம். முன்னாடி பின்னாடி ஒன்றா நம்ம ஒன் பை ஒன்னாக ஒன் பை போட முடியல, ஏன்னா நேரம் அந்த மாதிரி. இப்போ இதில் பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கணவன் மனைவி வசிய பொடி அப்படின்னு போட்டிருக்கோம். இந்த ஒரு மந்திரம் தான் ஒரு 3 விஷயங்களில் பண்ணலாம். 3 விதமான மூலிகைகள் இருக்குது. அதில் இது கணவன் மனைவி வசிய பொடி இதை வந்து நான் எடுத்திருக்கேன். மீதி 2 இருக்குது, அது அப்புறம் பார்ப்போம், சரிங்களா? அது இதோட இதே வந்து சர்வலோக ஜனம், சர்வலோகத்தில் இருக்கக்கூடியவங்களை அனைத்தையும் வசியம் பண்ணக்கூடியது. அதில் கணவனுக்கு இந்த மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய மன சங்கட்டங்களை இந்த மாதிரி பண்ணால் மாற்றமாகும். அதுக்கான மூலிகை அப்படின்னு பார்த்திங்கன்னா 3 மூலிகை இருக்குது. ஒன்று பிரம்மதண்டி. இந்த பிரம்மதண்டி அப்படின்னு பார்த்திங்கன்னா மஞ்சள் கலர் பூ பூக்கும், இலையெல்லாம் முள் இருக்கும். உடைச்சோம்னா மஞ்சள் பிசுன்னு மாதிரி வரும் பிரம்மதண்டி. அது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா தலையை எடுத்து காய வச்சு வீட்டில் தூபம் போட்டிங்கன்னா வீட்டில் துருசக்திகள் வராது, தொழிலில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்லாம் ஆகும். அதை வரும் கூட வருங்காலங்களில் அதை பற்றி இப்போ சொல்லலாம். ஸோ அந்த பிரம்மதண்டி நல்ல நாள் பார்த்து காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு, உங்களுக்கு ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம்னு நினைக்கிறேன். சாப நிவர்த்தி செஞ்சு அதை எடுத்துகிட்டு அதே போல் அது கூட வசம்பு, கோஷ்டம், இது மூணுமே சமமாக இருக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு பிரம்மதண்டி இலை இருக்குன்னா வசம்பு, கோஷ்டம் எல்லாம் ஒரு படி இருக்கணும். இல்லை 50 கிராம் 100 கிராம் இதெல்லாமே சமமாக இருக்கணும். சமமாக எடுத்து பொடி செஞ்சு அந்த மந்திரம் இருக்கு இல்லையா, அந்த மந்திரத்தை முதல்ல ஒரு 1008 தடவை சொல்லி சித்தி செஞ்சுக்கணும். ஏன்னா அந்த ஒரு விஷயத்துக்காக பண்ணுறதில்ல, இது வந்து ஒரு 3-4 விஷயங்கள் பண்ணலாம். 3 விஷயம், இன்னும் 2 விஷயம் இருக்குது. அதனால் முறையாக எடுத்து 1008 தடவை சித்தி பண்ணி அதுக்கப்புறம் இந்த பொடியில் இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணோம்னா அந்த மந்திரம் வேலை செய்யும், சரிங்களா? அந்த பொடியில் ஓம்ங்கிற அக்ஷரம் எழுதி அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணும். மந்திரம் பார்க்கலாம். ஓம் சர்வலோக வசங்கரம் குரு குரு ஸ்வாகா அப்படின்னு அந்த மந்திரத்தை சொல்லி ஒரு கால் ஸ்பூன் அல்ல ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெற்றிலையில் வச்சு சாப்பிட கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய மனைவிக்கோ யாருக்கு நம்ம வசியமாகணும். தவறான இதுக்கு பயன்படுத்தாதீங்க, நல்ல விஷயத்துக்கு மட்டும் இதை பயன்படுத்துங்க, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு எனக்கும் தெரியாது, ஆனால் இறைவனுக்கு தெரியும் நீங்கள் எதுக்காக அதை பண்ணுறீங்கன்னு. அதனால் நம்ம வம்சத்துக்கு இதாயிரும். இது வந்து அந்த இதில் தப்பானவனுக்கு கொடுத்துடாத அப்படின்னு சொல்லி தான் அந்த ஓலையிலே கொடுத்துருக்கார் சித்தர், சரிங்களா?
இது பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வசமாயிருவாங்க, வசியமாயிருவாங்க. சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.